Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சீசனில் கிடைக்கிற மாங்காயை வச்சு ஒரு அருமையான ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. நம்ம மாங்காயில் நிறையா வகையான ரெசிபிஸ் பார்த்துருப்போம். மாங்காய் சாதம், மாங்காய் pachadi, மாங்காய் thokkuன்னு நிறையா செஞ்சுருக்கோம். ஒரு டைம் இந்த மாதிரி கேரட் கூட சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. எல்லா விதமான சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். டிஃபன் ஐட்டம்ஸ் கூட சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் மீடியம் சைஸ் கேரட் ஒன்று எடுத்துகிட்டு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை பல்ஸ் மோடில் ரெண்டுலேருந்து மூணு டைம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கணுங்க. ரொம்ப சட்னி அரைக்கிற மாதிரி நைஸாக அரைச்சிடக்கூடாது. பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு டைம் அடித்து எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கும். இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கணும். அடுத்ததாக நான் எடுத்திருந்த ஒரு மீடியம் சைஸ் கேரட்டுக்கு மூக்கு மாங்காய், பெரிய மாங்காயில் ஒரு பாதி மாங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் தோல் நீக்க வேண்டாங்க, தோலோடு அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு பாதி மாங்காய் சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். அடுத்ததான் இது கூட ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டாக ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சின்ன பல் பூண்டு சேர்த்துனா ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் இது கூட காரத்துக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் மிளகாய்த்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா சக்கச்சவேன்னு வேணும் அப்படின்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம திரும்பி பல்ஸ் மோடில் நான் காமிச்சிருக்க மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அங்கங்கே அந்த மாங்காயும் கேரட்டும் தட்டு பண்ணும். அந்த மாதிரி கொர கொரப்பாக அடிச்சு எடுத்திங்கன்னா சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு, சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக இருக்கும். ரெண்டு மூணு நாள் கெட்டும் போகாது. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்குறேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட ரெண்டு வரமிளகா ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. வரமிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதே மாதிரி பெருங்காயத்தூளும் நல்லா பொரிஞ்சு வரணும். கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயத்தூள் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த கேரட்டும் மாங்காய் விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. கேரட்டோட இனிப்பு சுவையும் மாங்காயோட புளிப்பு சுவையும் கூட வரமிளகா பூண்டோட மணத்தோட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது சுட சுட சாதத்தோட நெய்யும் நல்லெண்ணெயும் விட்டு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்ற கூட சூப்பராக இருக்குங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்த விழுது மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த pachadiக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆரம்பத்தில் உப்பு எதுவும் சேர்க்கலை. சேர்த்துட்டு இந்த நல்லெண்ணெயோட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கணும். எண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். உங்களுக்கு சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. நான் இன்னைக்கு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேவைப்பட்டால் கொஞ்சம் இடையில கூட சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா பரட்டி எடுத்ததுக்கப்புறமா இது உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். செக் பண்ணும்போது எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலைங்க. அதே மாதிரி காரமும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பும் திரும்ப ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இந்த டைமில் நமக்கு விருப்பப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் இருக்கணுங்க. எந்த அளவுக்கு ஃப்ளேம் கம்மியாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம சேர்த்தன எண்ணெயில் அப்படியே லைட்டாக சைடில் கசிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சைடில் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா பரட்டி எடுத்துகிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா சூப்பரான சுவையான கேரட் மாங்காய் pachadi ரெடி. இது நீங்கள் சுட சுட சாதத்தோட நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்லாங்க. அதே மாதிரி எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். டிஃபன் ஐட்டம்ஸ் கூட சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஆந்திரா ஸ்டைல் கேரட் மாமிடிக்காய் pachadi ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.